பாஜகவின் மாநில தலைவர் பதவியை தக்க வச்சுக்க கடுமையாக போராடிய அண்ணாமலைக்கு கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. கடைசியில் தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தார். அதுவும் இது வரைக்கும் நடக்கலை. அடுத்ததாக எம்பி சீட் வாங்கி மத்திய அமைச்சரவையில் எல் முருகன் மாதிரி செட்டில் ஆகிட நினச்சாரு. ஆனால் அதுவும் கை கொடுக்கல. இதனால் விரக்தியின் உச்சத்தில் இருக்கும் அண்ணாமலைக்கு மாநில அளவிலும் பாஜகவில் எந்த பொறுப்பும் ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையில் பிரபல பத்திரிகையாளர் தராசு ஷாம் சமீபத்தில் கொடுத்திருக்க ஒரு பேட்டியில் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க இருக்கதா தெரிவிச்சிருக்காரு. பைப்பை திறந்தா தண்ணீர் கொட்டுவது போல அண்ணாமலைக்கு கட்டுக்கட்டாய் பணம் வந்திருப்பதா தெரிவிச்சிருக்க அவரு, கட்சி ஆரம்பிக்கும் வேலையில அண்ணாமலை களமிறங்க வாய்ப்பு இருக்கதா தெரிவிச்சிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணிக்காகலாம் அண்ணாமலை ஓரங்கட்டப்படவில்லை அப்படின்னு அடிச்சு கூறியிருக்க தராசு ஷாம், மோடியின் ஆதரவு அண்ணாமலைக்கு இல்லாமல் போனதே அவர் பதவி பறிக்கப்பட காரணம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பிரதமர் மோடியின் ஆதரவு முழுவதுமாக அண்ணாமலைக்கு இருந்திருந்தா என்னதான் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வச்சிருந்தாலும் அதெல்லாம் முடியாது, அண்ணாமலை கூட இணைஞ்சு தான் நீங்க பணியாற்றணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த சப்போர்ட் இல்லாததால தான் இப்போ அண்ணாமலை தனிச்சு விடப்பட்டிருக்காரு அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. கட்சி பதவி பறிபோன பிறகு அண்ணாமலை செய்த செயல்கள் பாஜக தலைமையையே மிகவும் கடுப்பேற்றிருக்கு. அமித்ஷாவை நேரில் அழைச்சு கண்டிக்கும் அளவிற்கு அண்ணாமலை கூட்டணி கட்சியை விமர்சித்து வந்தார். இதனால அமித்ஷாவும் அண்ணாமலை மீது கடுப்புல தான் இருப்பதா சொல்லப்படுது. இதனால பாஜக தன்னை கைவிட்டு விட்டதாக எண்ணும் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் கூட இல்லாத நிலையில அண்ணாமலை இப்போ கட்சி ஆரம்பிச்சா மட்டுமே தன்னோட வெயிட்டை நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வர இருக்க தேர்தலில் அண்ணாமலையின் தனி கட்சி 10-15% வாக்குகளை பெற்றா அமித்ஷாவின் கடைக்கண் திரும்பவும் அவர் மீது படும். அடுத்த தேர்தலுக்கு இவர் பாஜகவிற்கு பயன்படுவார் அப்படிங்கிறதால கட்சியையும் அவரையும் விட்டு வைக்கக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்க தராசு ஷாம், அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலைக்கு இருக்கும் செல்வாக்கால இருவரும் தனிப்பெரும் சக்தியாக உருவெடுத்து மோதிக்கொள்ளக்கூடும் அப்படின்னும், அதே மாதிரி இளைஞர்களுடைய செல்வாக்கு அண்ணாமலைக்கு அதிகம் இருக்கிறதால அவர் தனி கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா விஜய் மற்றும் உதயநிதிக்கு இளைஞர்கள் மத்தியில் இருக்கும் மவுசு குறையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே அண்ணாமலை பாஜக தான் எனக்கு எல்லாமே, பாஜகவுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், தலைமை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பல வசனங்கள் பல இடங்கள்ல பேசினார். அப்படி இருக்கும்போது அவர் இப்போ பாஜகவில் தொடர்ந்து ஓரங்கட்டப்பட்டு வரும் நிலையில இப்போ தனி கட்சி, அதுவும் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிருக்காரு அப்படிங்கிற விஷயம் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.